ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வானம் பரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகுமே, நீ பாதாளம் பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமில் செய்யப்பட்டிருந்ததானால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும். இஸ்ரவேல் தேசத்தின் கலில் பகுதியில் குராசின், பெத்சைதா, கப்பர்நகும் இன்னும் திபேரியா என்னும் பெயர் கொண்ட பிரபலமான நாலு பிரபலமான நகரங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாட்களில் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குரைசின், பத்சைதா இன்னும் கப்பர்நகுமை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனம் சொல்லியிருந்தார். அவர் தீர்க்க தரிசனம் சொன்னது போல இன்றைக்கு இந்த நகரங்கள் உலக வரைபடத்தில் காணப்படுகிறதில்லை. கப்பர்நகும் உலக வரைபடத்திலே காணப்பட்டாலும் அன்றைக்கு காணப்பட்ட கப்பர்நகுமுக்கும் இன்றைக்கு காணப்படுகிற கப்பர்நகுமுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் திபேரியா அன்றைக்கு காணப்பட்ட இடத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. எந்த நகரங்கள் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலித்ததோ அந்த நகரங்கள் அனைத்தும் உலகத்திலிருந்து அழிக்கப்பட்டு போனது. நகரங்கள் மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிற ஜனங்களுக்கும் அப்படியே நடந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொள்ளாதிருப்பது மனுஷர்களுடைய மிக பெரிய பாவமாய் இருக்கிறது. இன்னும் மனுஷனுடைய பாவத்திற்கான தண்டனை நரகமாயிருக்கிறது. இந்த நரக தண்டனையிலிருந்து மனுஷர்களை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் நாசமாகாதபடி நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளலாம். நீங்களும் அப்படியே செய்வதற்கு உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.